Pandian store serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய ராஜி வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து இருக்காங்க. உடனே நம்ம கதிர் வந்து ராஜி கிட்ட வந்து இந்த புடவையில பார்க்க நீ தேவதை மாதிரி இருக்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்க நல்லா சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ராஜி. உடனே மீனா வந்து என்னையா நடக்குதுங்க, நடக்கட்டும் நடக்கட்டும்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நம்மளுடைய ராஜி கிட்ட வந்து மீனா வந்து உன் புருஷன் இப்படி எல்லாம் கிடைக்கும், நீ கொடுத்து வச்சிருக்கணும், என் புருஷனும் இருக்காரு பாரு எப்படி எல்லாம் பேசுறாருன்னு பாத்தியா, அந்த மாதிரி தான். ஆனா உன் புருஷன் எப்படி இருக்காருன்றது உனக்கே நல்லா தெரிஞ்சுக்கும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்க மயிலு வந்து ஆமா அப்படிதான் எல்லாமே அப்படிதான் நடக்குது, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும், நான் வந்து இவரெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா, ஆனா இப்ப அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல, அவர் என்னை பார்த்தா எப்படியெல்லாம் சொல்றாரு தெரியுமா நல்லா சொல்லிட்டு கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க நம்மளுடைய ராஜி வந்து. ராஜி போயிட்டு கதிர்கிட்ட எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, என்ன விஷயமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இந்த புடவையில நீ அழகா இருந்த அதை தான் நான் சொன்னேனே தவிர வேற எதுவும் நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே கதிர் வைக்கப்பட ராஜி ரெண்டு பேரும் மாறி மாறி வைக்கப்படுறாங்க. இதை பார்த்து கோமதி கண் கலங்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை.